இப்போ நம்ம வந்திருக்கிறது கோயம்புத்தூர்ல லொக்கேட்டா இருக்கிற லிட்டில் ட்ரீமர்ஸ்ங்க. இவங்க வந்து கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் அவங்க சர்ப்ளஸ் கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்து உங்ககிட்ட கலெக்ஷன்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ பார்த்துக்கிறது தீபாவளி கலெக்ஷன்ஸ்.
ஆமாங்க்கா.
இது இப்போ காமிக்கிறது எல்லாமே டூ ஃபார்ட்டி, த்ரீ ஃபார்ட்டி. என்ன ஏஜ் குரூப்லாம் கிடைக்குது?
இது வந்து ஒன் இயர்லேருந்து உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் இருக்குங்கக்கா.
த்ரீ இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கு.
ஆமாங்க்கா.
ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் டூ ஃபார்ட்டி, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் த்ரீ ஃபார்ட்டி, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் த்ரீ ஃபார்ட்டி.
த்ரீ ஃபார்ட்டி.
நிறைய கலர்ஸ் இருக்கு. இதுல ஏஜ் எல்லாம் என்னென்ன ஏஜ்ல இருந்து இருக்குடா?
அதாங்க்கா, ஒன் இயர்லேருந்து சிக்ஸ் இயர்ஸ் வரைக்குமே அவைலபிள்.
சிக்ஸ் இயர்ஸ் வரைக்கும் அதே ரேட்டு தானா? மாத்த மாட்டீங்க.
அதே ரேட்டு தான், மாற்ற மாட்டோம்.
ஹோல்சேல் வேணாலும் ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ரீட்டைல் வேணாலும் ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் வாங்கிக்கலாம் இல்லையா?
ஆமாம், வாங்கிக்கலாங்க.
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெகினோட வந்துரும்.
லெகின் வந்துரும்க்கா.
இந்த மாதிரி லெகினோடவே பேர் பண்ணி போட்டுக்கலாம். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. இப்ப பார்த்ததுலேயே கலர்ஸ் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா கலர்ஸ் கண்டிப்பா வந்து ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கலர்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா கொடுத்துருவாங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அதை ஜாயின் பண்ணிக்கோங்க.
அனுப்பிடுவோம். ஜாயின் பண்ணி.
நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் உண்மை வேற எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது. தீபாவளிக்கு உங்க குழந்தைங்களுக்கு நாலஞ்சு ட்ரெஸ் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரிய நம்பரை மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. பை.